எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அஞ்சலி பாப்பா வந்து டோட்டலாக வந்து அந்த என்கேஜ்மெண்ட்டே வந்து நிப்பாட்டிட்டாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம மனோகரி வந்து ஒரு ஜூஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க செல்வி கிட்ட. இதை வந்து ராமையா வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ராமையா கிட்ட வந்து செல்வி வந்து பேசுகிறாங்க. நீ என்ன பண்ணி எது பண்ணியோ தெரியாது, சுடர்கிட்ட வந்து கொடு, மற்ற எல்லாருக்கும் வந்து ஜூஸை கொடு. அப்போனா எல்லாருக்கும் தானே ஜூஸ் கொடுக்க சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஜூஸை வந்து 4 டம்ளரையும் வந்து சுடரே வந்து குடிச்சிட்டாங்க. ஒன்றா அவங்க வந்து அப்படியே நிதானம் இல்லாமல் ஆகி அப்படியே ராமையா என்னையா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன சுடரு வாயா போயான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பேர் சொல்லி தானே கூப்பிட்றதுக்கு இருக்குது. அச்சச்சோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இந்த ஜூஸ்க்கு அப்புறம் தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. செல்வி கொடுத்தப்பயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, ஐயோ மிஸ் பண்ணிட்டோமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராமையா இந்த சந்தோஷமான விஷயத்த வந்து சொல்லலான்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக வந்து மனோகரி வந்து பார்க்கலான்னு குடுக்குன்னு ஓடுறாங்க. நம்ம செல்வி என்ன ஆச்சு, திட்டம் சக்ஸஸ் ஆயிடுச்சுமா, நீங்கள் வந்து யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு 4 ஜூஸ் டம்ளர்லேயும் வந்து கலக்க சொன்னீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சேன். ஆனால் அதில் சின்னதாக ட்விஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு ஜூஸ் குடித்தாலே அவன் நல்லா அசந்து தூங்குவா, அவன் 4 டம்ளரையும் குடிச்சிட்டா. என்னது 4 டம்ளரையும் குடிச்சிட்டாளா? அப்போனா இந்த நிச்சயதார்த்தம் வந்து சூப்பராக வந்து நடந்துடும், இனிமேட் பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க நம்ம மனோகரி. இப்போ இந்த பிரச்சனையை வந்து நம்ம யார்கிட்ட சொல்லணும்னா என்ன பண்ண போகிறீங்க, எழில்கிட்ட வந்து சொல்லணும். எழில்கிட்ட சொன்னால் மட்டும்தான் எல்லாமே வந்து தலைகீழாக மாறுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஐயாட்டெல்லாம் சொல்ல வேணாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு ராமையா வந்து சொல்லிடுறாங்க எழில் ஐயாட்ட, ஐயா பாருங்களேன் சுடர் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானே, என்னால் சமாளிக்க முடியல, அம்மாவுக்கு தெரியறதுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறீங்களா, எப்படி நடந்துச்சு இதெல்லாம் தெரியல, ஜூஸ் தான் நான் தான் கொடுத்தேன், கடைசியில் என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேற யாராவது வச்சிருந்த ஜூஸை வந்து நீங்கள் மாட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. செல்வியை மாட்டி விட வேணாம், அப்புறம் பேசிக்கலாம். இல்லையா வேற ஒருத்தவங்க தான் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க, எல்லாட்டையும் கொடுக்கும்போது கேஷுவலாக தான் கொடுத்தேன், இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அப்படியே கேஷுவலாக வந்து சுடரை வந்து மாடி கூட்டிகிட்டு போகிறேன், அம்மா கிட்டே யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். அவங்க ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து என்ன ஆச்சு, ஏன் சார் நீங்கள் ஒழுங்காக வந்து நடக்க மாட்டீங்களா, என்னை பிடிச்சிக்கோங்க, நீங்கள் வந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட போகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சுடர் வந்து காமெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நான் ஸ்லிப்பாகி கீழே விழுவ போகிறேன்னா சரி சரி, என்ன சார் உங்களுக்கு நடக்கவே தெரியல, ரைட்டில் போனால் லெஃப்டில் போகிறீங்க, லெஃப்டில் போனால் ரைட்டில் போகிறீங்க அப்படின்னு நம்ம சுடர் வந்து எலியில் பிடிச்சி இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படியாவது இவளை பத்திரமா ரூமில் கொண்டு போய் சேர்த்தணும்னு சொன்னேன், ரூமில் கொண்டு போய் சேர்க்கலான் இருக்காங்க. சார் என்ன சார் ரொம்பவே சுற்றிக்கிட்டு இருக்கு, நீங்கள் சுற்றுறீங்களா இல்லை இந்த ரூம் சுற்றுதா ஒன்றும் புரியல. அதுவா சுடர், நீ ஜூஸ் குடிச்சல்ல அதனால தான். ஓ 4 டம்ளர் ஜூஸ் குடித்தா சுத்துமோ, இது தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லும்போது சுடரு அமைதியாரு, படுத்தாத, நீ மாட்டு தூங்கி ரெஸ்ட் எடு, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தூங்க வைக்கலான்னு பெட்டில் வந்து சாய்க்கும் போது எழிலையும் பிடிச்சி இழுத்து விட்டுறாங்க. ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம இந்துமதியோட தாலி வந்து ஆல்ரெடி வந்து எழில் தூக்கி போட்டப்ப அவங்க மேலே வந்து விழுந்துச்சுல, அதை கூட வந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் வந்து மாட்டி இருக்கணுங்கிற மாதிரி குருக்கள் மட்டும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த தாலி வந்து எழிலோட செயினோட வந்து கட்டியிருது போல இருக்கு. எழில் எந்திரிக்கலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரெண்டு செயினும் வந்து மாட்டிக்குது. எழில் வந்து மேலேயே பார்த்து வந்து அவுத்ததுனால இந்த தாலி செயினை வந்து சரியாக வந்து பார்க்கல. ஒரு பக்கம் அஞ்சலி பாப்பா வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சுடர்கிட்ட பேசினா சரி வராது, என்ன பண்ணுறது, அம்மாவோட மோதிரத்தை வந்து எனக்கு போட்டிருக்கிறது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, மனோகரி கையில் வந்து மாட்டியிருந்தா அதை எப்படி இருந்தாலும் தடுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்மளாம் போய் எடுத்தால் மாட்டிப்போம்னு சொல்லி கவின், குட்டி பாப்பா, அஞ்சலி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதுக்கு என்ன முடிவு சொல்கிறதுனே தெரில. அப்போனா நம்மளால் இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்ட முடியாதான்னு அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க. நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டம்தான், சரி போங்க நான் மாட்டு போகிறேன்னு சொல்லி கீழே வந்து சோபாவில் வந்து அஞ்சலி பாப்பா மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி வந்தோடனே என்கேஜ்மெண்ட்னா என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அன்பா பாசமாக இனிமேட்டு நான் உன்னை நல்ல விதமாக பார்த்துப்பேன், நீ என்ன விதமாக பார்த்துக்க சரியா அப்படின்னு சொல்லி அன்பை வந்து பரிமாறுறது தாம்மா என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்படியா பாட்டி அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் வந்து நடக்க போகுது போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம எழிலுக்கும் மனோகரிக்கும் மனோகரி வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. மேடம் இனிமேட்டு நீங்கள் வச்சது தான் இந்த வீட்டில் சட்டம், உங்களை எதிர்த்து பேசுகிறதுக்கு யாராலையும் முடியாது, கல்யாணம் முடியட்டும் அதுக்கப்புறம் தானே என்னோட ஆட்டமே ஆரம்பங்கிற மாதிரி மனோகரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மோதிரத்தெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்துமதியோட மோதிரம் என் கையில் வரப்போகுதுன்னு நினச்சாலே ஆனந்தமாக இருக்குது, இதுக்காக தானே இத்தனை வருஷம் வந்து போராட்டத்தெல்லாம் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. மனோகரி வந்து அந்த மோதிரத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்பாடா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கையில் ஏறப்போகுதுன்னு நினைக்கிறப்ப நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மோதிரத்தை வந்து எடுத்துடுறாங்க. இந்த மோதிரம் யார்கிட்ட இருக்கணும், நம்ம சுடர்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே சுடர் கையில் வந்து மாட்டி விட்டுறணும்னு சொல்லி குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல சுடரை காணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தேடும்போது சரி ரூமில் போய் பார்க்கலான்னா சுடர் வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தாலி வெளியில தான் இருக்குது. நம்ம குட்டி பாப்பா அஞ்சலிக்கு இது தாலிங்கிற விஷயம் வந்து தெரில போல இருக்கு. அதனால சுடர் கையில் வந்து போட்டு விட்டுருவோன்னு சொல்லிட்டு சுடர் கையில் வந்து போட்டு விடுறாங்க. எழிலும் பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் வந்து கட்டிட்டு அப்படியே வந்து இந்துமதி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எனக்கு வேற வழி தெரிலமா, என்னால் அவளுக்கு சில பல பிரச்சனையெல்லாம் வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் ஹோட்டலுக்கு போனப்போ கூட ஏதோ பிரச்சனையாச்சு, நிம்மதியாக சாப்பிட போகலான்னு போனால் கூட எல்லாரும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவளோட வாழ்க்கையை நான் தானே சரி செஞ்சே ஆகணும். அப்படி இருக்கும்போது இதுக்காக என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி இந்துமதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே கீழே போகலான் இருக்காங்க. நான் உங்களை மன்னிச்சிட்டேங்க, நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி அப்படியே கீழே இறங்கி வந்துகிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து மணமேடைக்கு பக்கத்தில் வந்து நம்ம மனோகரி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. எழில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மோதிரத்தை வந்து மாற்றிக்கங்கோ அப்படின்னு சொல்லி ஐயர் வந்து சொல்லிடுறாங்க. மோதிரத்தை மாற்றலான்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்தா ஒரு மோதிரம் தான் இருக்குது, இன்னொன்று மோதிரத்தை காணுங்கிற மாதிரி ஐயர் சொன்னோன்னே இங்கே தானே இருக்குன்னு சொல்லி செல்வி வந்து பார்க்க சொல்கிறாங்கன்னு மனோகரி அவங்களும் பார்க்குறாங்க, கனகவல்லி பாட்டியும் பார்க்குறாங்க, காணும். அப்போனா இதுலேருந்து என்ன தெரியுது, இந்த கல்யாணமே வந்து கடவுளுக்கே வந்து பிடிக்கலன்னு தோணுதுங்கிற மாதிரி குட்டி பாப்பா அஞ்சலியும் கூட இருக்கிற பசங்க ராமையா எல்லாரும் பேசணுன்னா ஆமாம் ஆமாம் மோதிரம் காணும்னா இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் வந்து சேரக்கூடாதுன்னு தான் அர்த்தங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த மோதிரம் எங்கே தான் இருக்குது? ஆக்சுவலி இந்த மாதிரி மோதிரம் இப்போ யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் வருங்காலத்தில் மனைவியே ஆக போகிறாங்கங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. எழில் வந்து அந்த மோதிரம் எங்கே தான் போயிருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுடர் வந்து கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க. எதுக்காக நம்ம இந்த ரூம்லேயே வந்து இருக்கோம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடரால தான் இந்த வீட்டில் பிரச்சனை வரும்னு பார்த்தா அதுவும் என் நிச்சயதார்த்தத்தில் மோதிரமே காணாம போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கும் போது அப்படியே எந்திரிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு அவங்களும் வந்து வெளியில் வரப்ப கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்க. அப்படின்னு பார்த்து தாலி வந்து மறைச்சி வச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வராங்க. நம்ம எழில் வந்து சுடர் கையில் இருக்கிற மோதிரத்தை பார்ப்பாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.